அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது கிரகங்களினுடைய பெயர்ச்சியில் முக்கியமான ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். மே மாதம் 14ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நிகழக்கூடிய இந்த பெயர்ச்சியானது பார்க்கும்போது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான மாற்றத்தை அது ஏற்படுத்துது. அந்த வகையில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின பல தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025வது ஆண்டுக்கான குரு பெயர்ச்சிக்கான பலன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே 14ஆம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே 11ஆம் தேதியும் குரு பெயர்ச்சி நிகழ்கிறதுங்க. இந்த குரு பெயர்ச்சியானது பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசியில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் அவங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் அப்படிங்கிறது அவர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு வகையில் நற்பலன்களையும் தருங்க. குரு பகவான் ஒவ்வொரு ராசிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடியவர். குரு பகவான் மிதுன ராசிக்கு அதிசாரமாக கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புகிறார். அதே மாதிரி இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் விருச்சிக ராசிக்காரர்களை சேர்ந்தவங்களுக்கு அதீத பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக தங்களுடைய வாழ்க்கையில் பல வகைகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. திடீர் பண ஆதாயம் பெறுவீங்க. தொழில் ரீதியான முன்னேற்றமும் தங்களுடைய தொழிலில் இருந்த பிரச்சனைகளும் நீங்கள் பெறும். உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. தங்களுடைய கனவுகள் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிதி ஆதாயங்களும் பெருகும். பொன் பொருள் வசதிகள் சேர்க்கை நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பல விதத்திலையும் பார்க்கும்போது அனுகூலங்கள் உருவாகலாம். தங்களுடைய வேலையில் சிறப்பான வெற்றியும் திட்டங்கள் சரியாக செயல்படுத்த முடியும். வியாபாரம் தொடர்பான முயற்சிகளில் நல்ல வெற்றி வாய்ப்பு அடைவீங்க. மாணவர்கள் போட்டித் தேர்வு, விளையாட்டு தொடர்பான விஷயத்தில் வெற்றி பெறுவாங்க. வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்குங்க. தங்களின் எந்த ஒரு செயலுக்கும் குடும்பத்தினரினுடைய ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழலில் இருக்க பெறுவீங்க. மன அழுத்தத்தில் இருந்து விடுபட்டு நிம்மதி அடைவீங்க. ஆரோக்கியம் முன்னேற்றம் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இணக்கமும் அன்பும் ஆதரவும் கிடைத்து மகிழ்ச்சி அடைவீங்க. சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் பங்குதாரர்களினுடைய உதவியால் சிறப்பான முன்னேற்றத்தை அடைவீங்க. தங்களின் பணியிடத்தில் சக ஊழியர்களினுடைய ஆதரவும் மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் பெறுவீங்க. வேலையில் தங்களுடைய பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பேறு பாக்கியம் உண்டாகுங்க. அதே மாதிரி சனி பகவானால் ஏற்பட்ட காயத்திற்கு மருந்தாக குருவினுடைய பார்வை பலம் தங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். குருவினுடைய அமைப்பால் தங்களுடைய வேலை தொழில் தொடர்பான திட்டங்களில் சிறப்பான பலன்கள் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் விரிவடையும். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கப்பெறும். திருமண வாழ்க்கையில் துணையுடன் இணக்கமான சூழல் இருக்கும். தங்களுக்கு விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடு, புதிய தொழில் தொடங்குறது போன்ற விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். அதே மாதிரி துறை வல்லுநர்களினுடைய ஆலோசனைகளை பெறுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் சவாலான காலகட்டமாகவே இக்காலம் இருக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைத்தாலும் கூட அதற்கு ஏற்ற வெகுமதி அப்படி இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் நடப்பதற்கு காலதாமதம் ஆகலாங்க. அதே மாதிரி திருமண வாழ்வு அப்படி இல்லைன்னா குடும்ப உறவுல மகிழ்ச்சி, இணக்கம் நிறைந்திருக்க வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. காதலிப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியக்கூடிய சாத்தியம் இருக்கு. அதே மாதிரி பணவரவு அப்படிங்கிறது ஓரளவுக்கு திருப்திகரமாக இருந்தாலும் கூட அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணையுடனான உறவு மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்திருக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று கூடுவதற்கான சாத்தியமும் இருக்குங்க. குடும்பத்தில் காணப்பட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கிடும். காதல் கைகூடும். அதே போல காதலிப்பவர்கள் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியக்கூடிய காலகட்டமாகவே இக்காலம் இருக்கும். அதே மாதிரி கடந்த மாதத்துடன் இக்காலகட்டத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தங்களை பொறுத்த வரைக்கும் பணவரவு அப்படி இல்லைன்னா பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு மேம்பட்ட ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய திருப்திக்கு ஏற்றவாறு பணவரவு இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் இருந்து வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க பெறலாங்க.
பார்ட் டைம் வேலைகள், புதிய ஒப்பந்தங்கள் உள்ளிட்டவை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகபட்சமாக இருக்கிறது. பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு காணாமல் போகவும் வாய்ப்பு இருக்குது. பணவரவு திருப்திகரமாகவும் எதிர்பார்த்ததை விட ஓரளவுக்கு உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொழுதுபோக்கு, செலவு இந்த விஷயத்தில் கட்டுப்பாடாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அனாவசிய செலவின் காரணமாக தேவையில்லாத பண நெருக்கடி உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய சவால்களை எதிர்கொண்டு வெல்லக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கும். வழக்கத்தை விட கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே அங்கீகாரம் கிடைத்தாலும் கூட அதில் இருந்து வெகுமதியோ அதற்கான பலன்களோ உடனடியாக உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்காது. அதே மாதிரி இது உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தலாம், இல்லை வெறுப்பையும் உண்டாக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் இந்த காலகட்டத்தில் வைத்து கொள்ளாமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது.
அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காம இருக்கிறதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்குங்க. முக்கியமான பணிகள் தாமதமாகத்தான் நடக்கும். மாணவர்கள் கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகும். உழைப்பு சற்று அதிகரித்து காணக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது நன்மையை தரும். எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய வாழ்க்கைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படுங்க. ஒரு சிலருக்கு சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கவும் செய்யலாம். பண வரத்து திருப்தி தர வகையில் இருந்தாலும் வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. தொழில் வியாபாரம் மெத்தனமாக இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாகிறது ஓரளவுக்கு ஆறுதல் தரக்கூடிய வகையில் இருக்க பெறலாம். அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்லையோ காரியங்கள்லையோ கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருக்கிறது நன்மையை தருங்க. உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்து கொள்வதும் அவசியமாகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்வது ரொம்ப நல்லது. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமலும் போகலாம். பெண்களுக்கு பணவரத்து ஓரளவுக்கு திருப்தி தர வகையில் வந்து சேரவும் வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சை குறைப்பது நன்மையை தருங்க. அதே மாதிரி வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவதும் நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. மனதில் ஓரளவிற்கு மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்வுகள், சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசியல் துறையினருக்கு கடின உழைப்பிற்கு பிறகே முன்னேற்றம் அடைவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் தயக்கம் காட்டவும் செய்வீங்க. அதே போல் நீண்ட நாட்களாக தடைபட்ட காரியங்கள் சிறிது வேகம் எடுக்கவும் ஆரம்பிக்கும். கண்மூடித்தனமாக எதுலேயுமே ஈடுபடாமல் யோசித்து செய்யறது தாங்க நல்லது. எந்த ஒரு விஷயத்தையுமே தக்க ஆலோசனையுடன் செய்யறது நன்மையை தரும். தொழில் வியாபாரம் தொய்வு நீங்கி சிறிது காலம் சூடு பிடிக்கவும் ஆரம்பிக்கலாம். நிதி பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எதையும் குழப்பத்துடனேயே செய்யவும் நேரிடும்.